அடுத்தது ஐயா திரு தேவேந்திரன் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற அடுத்த ஒரு கேள்வி, ஜாதி வர்ணாசிரமம் இதை பத்தி எடுத்துட்டு வரீங்க. நான் சொல்றேன், இந்த சில கருத்துக்களை ஆழ்ந்து கேளுங்கள்ங்கய்யா, ஆழ்ந்து உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உலகத்திலேயே நடந்த மிகப்பெரிய ஊழல் என்னன்னா, பணத்தை வைத்து அல்ல, பணங்கிற கான்செப்ட் தான் மிகப்பெரிய ஊழல். ஆழ்ந்து கேளுங்கள். பணத்தை வைத்து, பணத்தை திருடிக்கொண்டு, பணத்தை கொள்ளையடித்து அப்படியெல்லாம் நடந்த எந்த ஊழலுமே மிகப்பெரிய ஊழல் கிடையாது. பணங்கிற ஒரு போலித்தனமான கான்செப்ட் தான் மிகப்பெரிய ஊழல். மனித இனத்தின் மீது நிகழ்த்தப்பட்ட மிகப்பெரிய ஊழல், கரப்ஷன் என்னன்னா, வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் கரப்ஷன் என்னன்னா பணங்கிற ஃபேக் கான்செப்ட்.